Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டான ஒரு எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கத்திரிக்காவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்தரிக்காயையும் அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். ஒரு முக்கால் வாசி கத்தரிக்காய் வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்துக்கிறலாம். இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சோம்பு, கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இது கூடவே 2 பச்சை மிளகா, 2 மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் அடித்து எடுத்து வந்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறலாம். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறலாம். நான் 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காவை இதில் சேர்த்துக்கிறலாம். கத்திரிக்காய் ஏற்கனவே நல்லா வெந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலையை தூவிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்த தேங்காய் துருவலை இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதுங்க தேங்காய் துருவலை சேர்த்ததுக்கப்புறம். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மல்லித்தழையை சேர்த்து இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டான கத்தரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் புளி சேர்த்துக்கிறோன்னாலும் சேர்த்துக்கலாம், நான் புளி சேர்த்துக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.